இன்றைய எபிசோட்ல அபிராமியை பார்த்துவிட்டு கார்த்திக் வீட்டிற்கு காரில் தீபாவை வீட்டிற்கு அழைத்து செல்கிறார். அப்போது கார்த்திக் எப்படி தீபாவாக நடிக்க ஒத்துக்கிட்டீங்க என்று கேட்க, நீங்க உங்க அம்மாவுக்காக என்று சொன்னதும் என் மனசு மாறிடுச்சு என்று சொல்லி சமாளிக்கும் கீதா, இதுல என்னுடைய சுயநலமும் இருக்கு, என்னை காப்பாத்திக்கிறதுக்காகத்தான் நான் இப்படி நடிக்கிறேன் என மைண்டு வாய்ஸில் தனக்குத்தானே சொல்கிறாள். பிறகு கார்த்திக் நீங்க யாரு என்ன எது என்று விசாரிக்க கீதா கோபமாகி காரை நிறுத்த சொல்கிறாள். நான் தீபாவாக தொடர்ந்து நடிக்க வேண்டும் என்றால் என்னை பத்தி எந்த விஷயத்தையும் கேட்கக்கூடாது என்று கோபப்பட்டு கத்தி கண்டிஷன் போடுகிறாள். உடனே கார்த்தி மன்னித்து விடுங்கள், இனிமேல் நான் எந்த கேள்வியும் கேட்க மாட்டேன் என்று சொல்லி அவளை வீட்டுக்கு அழைத்து வருகிறான். வீட்டை பார்த்த கீதா, இதுதான் உங்க வீடா, நல்ல இருக்கு என்கிறாள். பிறகு கார்த்திக் எனக்கு ரொம்ப தலைவலியா இருக்கு, எனக்கு காபி குடிக்கணும் போல இருக்கு, எனக்கு காஃபி போட்டு கொண்டு வாங்க என்று சொல்ல, கார்த்திக் ஷாக்காகி கீதாவை பார்க்க, என்ன பாக்குறீங்க, எனக்கு காபி போடத் தெரியாது, குடிக்க மட்டும்தான் தெரியும், நான் எங்க வீட்டுல கிச்சன் பக்கமே சென்றது இல்லை என சொல்கிறான். இதை கேட்ட கார்த்திக் வேறு வழியில்லாமல் இருங்க போட்டு தருகிறேன் என்று சொல்விட்டு செல்கிறான். இப்படியான நிலையில் அடுத்ததாக நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அறிய கார்த்திகை தீபம் சீரியலை உங்கள் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.